ஜூலை முப்பது அன்னைக்கு வந்து தமிழ்நாடோட இருண்ட நாள்னே வந்து நீங்க வந்து தொலைக்காட்சியை நீங்க திறந்து மூடி நைட்டு மறுநாள் வரைக்குமே வந்து இந்த கொலை பண்றாங்கன்ற குரல் வந்து கேட்டுட்டே வந்து இருந்துச்சு. அந்த கொலை பண்றாங்கன்ற குரல் வந்து கலைஞரோட குரல் கிடையாது.
ஆ.
jayalalitha வந்து கலைஞருக்கு எந்த வாய்ப்பையும் நீங்க கொடுக்காதீங்க, நான் பட்ட கஷ்டத்தை வந்து கலைஞர் வந்து படணும். அப்ப சனி ஞாயிறு வந்து லீவு, நிச்சயம் வந்து பெயிலே கொடுக்கக்கூடாது. இந்த வழக்குல வந்து எவ்வளவு குற்றப்பத்திரிகை நீங்க தாக்கல் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு எவிடன்ஸ் எவிடன்ஸ் மெட்டீரியல் என்ன இருக்குன்னு கேட்டா அது நிறைய கட்டுக்கட்டா இருக்கு.
இந்த jayalalitha அவர்களுக்கு கலைஞர் உள்ள வச்சாகணும் அப்படின்றதுக்கு முன்னாடி வேற ஏதோ காரணங்கள்லாம் இருந்துச்சா?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ஐஎஸ்எம் தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ஐஎஸ்எம் இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே D T C P மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு மட்டுமே.
ஊழலா நீங்க பாத்தீங்கன்னா கலைஞரை நீங்க மிஞ்சறதுக்கும் வந்து உங்களுக்கு ஆள் கிடையாது. ஏங்க ரெண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஆனா அந்த வழக்கோட தீர்ப்பு என்னாச்சுங்க?
jayalalithaவுடைய அந்த அந்த சேலை உருவுனதுன்னு சொல்றாங்களா, நடந்தது உண்மையா?
இல்ல இல்ல உண்மைதான்.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
கலைஞர் அவர்களுடைய ஏழாவது நினைவு நாள். கலைஞரை குறித்து பல விஷயங்கள் பேசப்படுது. அதாவது தமிழ்நாட்டுடைய ஒரு வளர்ச்சியினுடைய மறுமலர்ச்சி கலைஞர், இந்திய போராட்டத்துடைய ஒரு முக்கியமான இடத்தில் இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு கலைஞர் காரணம். இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் கலைஞருடைய வரலாற்றில் மு மிக முக்கியமான ஒரு நாள் அவர் கைது செய்யப்பட்ட ஒரு நாள். எனக்கு சின்ன வயசுல எனக்கு பார்த்த ஞாபகம் நல்லா இருக்குது. கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்க அப்படின்னு கலைஞர் கத்துவார். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் பல இன்கம்பன்சி ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் இருந்தாலும் அந்த சன் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட அந்த வீடியோ ஒரு அந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அது பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு எலெக்ஷன் பிரச்சாரத்தில் அந்த கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்கிறது இன்னைய வரைக்கும் அது பேசும் பொருளாக தான் இருக்குது. முதல் கலைஞர் அவர்களை அந்த கைதுங்கிறதுக்கு என்ன காரணம், அந்த கைதுக்கான காரணம் என்ன, அது என்ன நடந்துச்சு அன்னைக்கு?
தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்குமான கலைஞர் ஆட்சியில் வந்து ஸ்டாலின் வந்து மேயரா இருக்கார், சென்னையோட மேயரா இருக்காரு.
ம்
அப்போ வந்து பன்னெண்டு மேம்பாலங்கள் வந்து சென்னை முழுக்கவே. அதன் முன்னாடி பார்த்தீங்கன்னா மேம்பாலங்கள்ங்கிறது வந்து இங்கே இப்போ ஜெமினி மேம்பாலம் இருக்கு இல்லைங்களா, மவுண்ட் ரோட்ல, அந்த மேம்பாலம் தவிர்த்து சென்னைக்கு இடையில மேம்பாலங்கள்ன்றது ரொம்ப வந்து அரிதான விஷயமா தான் இருக்குது. ஸ்டா ஸ்டாலின் வந்த பிறகு தான் மேயரா பொறுப்பேற்ற பிறகு பன்னெண்டு மேம்பாலங்கள் வந்து கட்டுறாருங்க. இதுக்கு பின்னாடி ஏன் வந்து கைது நடந்துச்சு அப்படின்னா, டான்சி வழக்கில் இருக்கிற இருபத்தி எட்டு நாள் வந்து jayalalitha வந்து கலைஞரோட ஆட்சியில வந்து கைது பண்ணி ஜெயிலில் வந்து வைக்கிறாங்க. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறு ஆட்சியில கலைஞரோட இவங்க பண்ண ஊழலுக்கு வந்து வைக்கிறாங்க. இது பதிலுக்கு பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் பொறுப்பேற்றோடனே செஞ்ச முதல் வேலை என்னன்னா, டிவிசியில் கூப்பிட்டு கேஸை போட்டு ஆன்டி கரப்ஷன்ல கேஸை போட்டு கலைஞர் ஏ ஒன் வந்து ஸ்டாலின், ஏ டூ வந்து கலைஞர், ஏ த்ரீ வந்து எம்என் நம்பியார், அப்போ வந்து நம்பியார்னு சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரி இருந்தார், ஏ ஃபோர் கோசிமணி, பொன்முடி, இவங்க எல்லாருமே வந்து முக்கிய குற்றவாளிகளா நினைச்சு வந்து கைது பண்ணணுன்றாங்க. இந்த கைது நடவடிக்கை எந்த அளவுக்கு இவங்க பிளான் பண்றாங்கன்னா இது யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு ஆப்ரேஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே. அப்ப இருந்த டிஜிபி ராதாகிருஷ்ணன், சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து முத்துக்கருப்பன், சிபிசிஐடியோட சீஃப் வந்து முகமது அலி, இவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் வந்து இப்படி ஒரு தகவல் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரே நேரத்துல கலைஞர் வீட்டுக்கும் காவல்துறை போகுது, ஸ்டாலின் வீட்டுக்கும் காவல்துறை போகுது. அப்ப கலைஞர் வீட்டுக்கு காவல்துறை போகும்போது இவங்க என்ன விஷயம்னு கேட்கறாங்க, எதுக்காக கைது பண்ண வேண்டியிருக்கு. எந்த நேரமும் கொடுக்கலாம் அவங்களுக்கு கைதுக்கான விஷயமோ விளக்கத்தையோ எதையும் கொடுக்கல. நேரா போயிட்டு உங்களை கைது பண்ண போறோம்னு சொல்றாங்க. அதுக்குள்ள வந்து சன் டிவியோட கேமரா டீம்லாம் வருது. அந்த கொலை பண்றாங்கன்ற குரல் வந்து கலைஞரோட குரல் கிடையாது, அது பின்னாடி கலாநிதி மாறனோட குரல்.
ம். ஓ!
அது வந்து ஓவர்லாப்ல வந்து கொலை பண்றாங்கன்றது கலைஞரோட குரலா வந்து எதிரொலிச்சதே தவிர கலாநிதி மாறனோட குரல் அது. கலைஞரை வந்து முகமது அலி வந்து கையை விட்டு தூக்கி ஒரே டைம் வந்து இழுத்துட்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்தியாவோட அரசியல் வரலாறுலயே ஒரு முன்னாள் முதலமைச்சர், சிட்டிங் எம்எல்ஏ, இவரை கைது பண்ணதை விட ரெண்டு மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு, முரசொலி மாறன், ரெண்டு கரண்ட் சிட்டிங் அமைச்சர், வாஜ்பாய் ஆட்சியில ரெண்டு சிட்டிங் அமைச்சரை வந்து மத்திய அமைச்சர் ரெண்டு மத்திய அமைச்சரை வந்து கைது பண்ணது இந்தியாவோட வரலாறுலயே அதான் வந்து முதல் தடவை.
மத்திய அமைச்சர்.
ஜெயலலிதாவோட கொடூரமான ஆட்சி காலம் இருக்கு இல்லைங்களா, அது அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கான ஆட்சி காலம் வந்து ரொம்ப, அதுலதான் வந்து அந்த கிருஷ்ணகிரியில வந்து பஸ் எரிப்பு வழக்கு, இது எல்லாமே வந்து அந்த ஆட்சி காலத்தில் நடக்குது. ஒரே விஷயம் பழிவாங்கல். என்ன அந்த சிறையில போய் வச்சிங்களே அதே சிறையில வந்து கலைஞரை வந்து வச்சாகணுன்ற அந்த பழிவாங்கல் நடவடிக்கை தொடர்ச்சியா அந்நிய சம்பவங்களே பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து சட்டப்பிரகாரமே வந்து நடக்கல.
ம். ம்.
கலைஞரை கைது பண்றாங்க, கைது பண்ணி வந்து இங்க ஓமந்தாரார் தோட்டத்துல வந்து சிபிசிஐடி ஆஃபீஸ் இருக்கு, அங்க கூட்டு போறாங்க. அங்க இருந்து கனிமொழியெல்லாம் வந்து கடுமையான வார்த்தையில பேசுறாங்க போலீஸ், ஏ நீ வா போன்னு தான் பேசுறாங்களே. அங்கே இருந்து முரசொலி மாறன் கேட்டை உடைச்சிட்டு உள்ள போகும்போது முரசொலி மாறனை குண்டு கட்டா தூக்கி வந்து போடுறாங்க. மத்திய மத்திய அமைச்சர் அவர், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அப்ப முரசொலி மாறன்.
ஆமா, ஆமா.
டி ஆர் பாலுக்கு கைது பண்றாங்க.
ம்.
இதே நேரத்துல சைமில்டேனியஸா வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு போறாங்க. ஸ்டாலின் வந்து அங்க இல்ல, அவர் வந்து பெங்களூர்ல போயிருக்காரு.
ம்.
நிறைய பேர் வந்து தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிறமான செய்தி சொல்லலாம். அதுக்கு முன்னமே வந்து இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது.
நீதிமன்றத்தில போய் ஆஜராறாரு.
நீதிமன்றத்துல போய் வந்து சரண்டர் அடைகிறாருங்க. ஏறக்குறைய ஜூலை முப்பது அன்னைக்கு வந்து தமிழ்நாடோட இருண்ட நாள்னே வந்து நீங்க வந்து தொலைக்காட்சியை நீங்க திறந்து மூடி நைட்டு மறுநாள் வரைக்குமே வந்து இந்த கொலை பண்றாங்கன்ற குரல் வந்து கேட்டுட்டே வந்து இருந்துச்சு.
நான் கும்பகோணத்தில இருந்ததுனால, அப்போ நான் ஸ்கூல் படிக்கிற சமயம். அந்த லைட்டுகள்லாம் புதுசா போட்டு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் உடைக்கப்பட்டு இருந்துச்சு.
ஆமாமா, தமிழ்நாடு சென்னை முழுக்கவே பாத்தீங்கன்னா வந்து ரவுடிகள் வந்து அராஜகம் பண்ற அளவுக்குலாம் வந்து நடந்துச்சு. அதாவது எப்போ வந்து ஒரு கலவரம் நடக்கிறதுக்கான எல்லா சூழலும் வந்து அன்னைக்கு வந்துருச்சு. மவுண்ட் ரோடு முழுக்க வந்து கத்தியை தேய்ச்சிட்டு ஓடுறது, பீச் பீச் மெரினா பீச் முழுக்க வந்து கட்சி தேய்ச்சிட்டு ஓடுறது, ஆட்டோ அடிக்கிறது, பஸ் ஓடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அன்னைக்கு வந்து நடந்துச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு இன்னும் முக்கியமான விஷயம்னா, ஜெயலலிதாவும் சசிகலாவும் கேரளால போயிட்டு பத்மநாப கோயில்ல போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எதுக்குமே வந்து நடக்காத மாதிரி அங்க இருந்தாங்க. முதலமைச்சரா அங்க போய் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஆர்டரே வந்து நான் வர்றதுக்குள்ள இவங்க வந்து கைது பண்ணி ஜெயிலில் இருக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க. முத்துக்கருப்பன் அதெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணாரு. அதன் பிறகு அவர் வந்து அதே jayalalitha வந்து பணியில இருந்து தூக்கி அடிச்சிட்டாங்க.
இன்னும் முரணான விஷயம் வந்து அந்த கலைஞரை எந்த கைது பண்ணாரோ அந்த கலைஞரை அவருக்கு திரும்பி வந்து பணி நியமன ஆணை வழங்கினாரு.
ம்.
இதெல்லாமே வந்து அந்த சமயத்துல வந்து நடந்தது.
எத்தனை நாள் சிறையில் இருந்தார் கலைஞர்?
கரெக்டா அஞ்சு நாள் இருந்தாருங்க.
அஞ்சு நாள். ஆ.
அஞ்சு நாள் சிறையில இருந்தாருங்க.
அந்த அஞ்சு நாள் தமிழ்நாட்டுடைய களம் எப்படி இருந்தது?
இல்ல அதுதான் ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலை தான். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் வந்து இன்னும் இவங்களுக்கோட பெரிய இது என்னன்னா, கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எலெக்ஷன்ல தோப்பாருன்னு சொல்லிட்டு கலைஞரே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கான சிறப்பான ஒரு திராவிடர் கழக ஆட்சியிலேயே நீங்க இப்ப அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகான ஆட்சியை சொல்ல, அந்த தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கான ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சியை தான் வந்து கலைஞர் வந்து வடிவமைச்சிருந்தாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்து தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஆறுக்கான ஆட்சி jayalalithaவோட ஆட்சி இருக்கு இல்லைங்களா? அவங்களோட வளர்ப்பு மகன் திருமணம், இதுல வந்து நக்கீரன் கோபால் கைது, தொடர்ச்சியான வன்முறை, அடக்குமுறை, நில அபகரிப்புன்னு சொல்லிட்டு பெரிய இன்கம்பன்சி இருந்தது அந்த நேரத்துல வந்து இருந்தது. அதெல்லாம் மீறி கலைஞர் அந்த தப்பை நம்ம பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு வந்து நேர்மையான ஆட்சியை நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தினா நம்ம ஜெயிக்கவே தோக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பினாரு. ஆனா மக்கள், தமிழ்நாடு மக்கள் வந்து ரெண்டு பேர் ரெண்டு தடவை தொடர்ச்சியான ஆட்சியை வந்து யாருக்குமே வந்து கொடுத்ததில்லை எம்ஜிஆருக்கு அப்புறம். அது பிறகு வந்து jayalalitha கொடுத்தாங்க. அதனால ரெண்டாவது ஆட்சி அமைச்சரான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பெரிய இது இருந்தது அந்த நேரத்துல வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து மத்திய அமைச்சர் நேரடியாக புழல் ஜெயில், இது சென்ட்ரல் ஜெயிலுக்கே வந்தாருங்க.
ம்.
ஒரு அமைச்சர் வந்து நேரடியாக ஜெயிலில் வந்து சந்திச்சுட்டு போறதெல்லாம் வந்து அன்னைக்கு தான் வந்து நிகழ்ந்தது. இதே நேரத்துல வந்து டிஆர் பாலு வந்து டிஆர் பாலுவையும் முரசொலி மாறனையும் வந்து கைது பண்றாங்க. அவங்கள வழக்குல இருந்து விடுவிச்சிடுறாங்க.
ம்.
ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலை வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு சமயத்துல வந்து இருந்தது.
இல்லை, பொதுவாக ஒரு பார்வை இருக்கும். எப்படி கேட்டிங்கன்னா, என்னதான் திமுக அதிமுக எதிர்கட்சியாக இருந்தாலும், கே நேரு இங்கே இருக்கிற அமைச்சருக்கெல்லாம் எதிர் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு ஹண்ட்ரட் டீலிங் இருக்கும், நீ ஜெயிச்சிரு, அதனால தான் ரெண்டு பெரிய பேர்லாம் வந்து ஒரே தே ஒரே தொகுதிகளில் போட்டியிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அண்டர் டீலிங்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த jayalalitha அவர்களுக்கு கலைஞர் உள்ளே வச்சாகணும் அப்படின்றதுக்கு முன்னாடி வேற ஏதோ காரணங்கள்லாம் இருந்துச்சா? இந்த ஒரு தீராத பகை இருந்ததுக்கு என்ன காரணமாக இருந்துச்சு?
இல்ல, பர்சனல் வெஞ்சன்ஸ் தான். ரெண்டாவது கலைஞரே வந்து jayalalithaவோட பெரும் தலைவராக உருவாவாருன்னு சொல்லிட்டு கலைஞர் எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் அண்ணா காலத்துல இருந்து எம்ஜிஆரோட போட்டி போட்டு இப்ப பெரும் தலைவர்களோட எல்லாம் போட்டி போட்டு வந்துட்டு காமராஜர் கூட எல்லாம் இருந்துட்டு jayalalithaவெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஆளான்னு சொல்லிட்டு தான் கலைஞர் வந்து நினைச்சிட்டு இருந்தாரு.
ம்.
jayalalitha அந்த தொண்ணூத்தி ரெண்டுல வந்து சட்டமன்றத்துல தாக்கப்பட்ட பிறகு நான் திரும்பி முதலமைச்சராக தான் இந்த சட்டமன்றத்துக்கே வருவேன்னு வந்து சொல்லிட்டு வராங்க. அப்ப சொல்லிட்டு வரும்போது கலைஞர் திமுக காரங்களாம் ரொம்ப, அதாவது நம்ம சாதாரணமா இப்ப சொல்றோம் இல்லைங்களா, இவங்க ஜென்யூனிட்டிலாம் அதெல்லாம் வந்து அப்ப ரொம்ப கிடையாது.
ம்.
ரொம்ப மலினமா வந்து jayalalithaவெல்லாம் இவங்க கட்டமைச்சிருக்காங்க, ரொம்ப மலினமா பேசியிருக்காங்க, எம்ஜிஆரோட இணைச்சு பேசியிருக்காங்க, எம்ஜிஆரோட வப்பாட்டின்னு சொல்லிட்டு எவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியும். அந்த நேரத்துல திமுக அந்த அளவுக்குலாம் வந்து பேசி இருக்கு.
இல்லை, நீங்கள் சொன்ன இடையில சொன்ன ஒரு விஷயத்துக்கு வரேன். jayalalithaவுடைய அந்த அந்த சேலை உருவுனதுன்னு சொல்கிறாங்களா, அது உண் நடந்தது உண்மையா? அது ம்.
இல்ல இல்ல உண்மை. அது சட்டமன்றத்துல அது வந்து நடந்தது உண்மை, தலைவிரி கோலமா வெளியே வந்தது உண்மை. அது அரசியலாக்குனது கலைஞருக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு இஷ்யூ வந்து ஸ்டேஜ் பண்ண தெரியுமோ அதுக்கு இணையா jayalalitha அதை வந்து ஸ்டேஜ் பண்ணாங்க. கலைஞர் இப்ப இந்த இஷ்யூ வந்து இந்த கைது இஷ்யூ வந்து சாதாரணமா கடந்து போக முடியாத மாதிரி கலைஞர் ஒரு ஸ்டேஜ் பண்றாரு இல்லைங்களா. எல்லா இஷ்யூவையும் கலைஞர் வந்து பாலிடிக்ஸா மாத்துவார், எல்லா இஷ்யூயும் பேசும் பொருளா மாத்துவார். jayalalitha அதுக்கு இணையா வந்து அதை பேசும் பொருளா மாத்தினாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டு பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு பாவமான ஒரு மனநிலை வந்து jayalalitha வச்சே ஒரு பொம்பளையை போயிட்டு இந்த மாதிரி பண்றாங்களே, ஒரு பொம்பளை எல்லாரும் எதிர்த்து நிக்கிறாரே அந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அது jayalalithaவுக்கு பெரிய பவரை கொடுத்தது. ரெண்டாவது, jayalalitha ஆட்சியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரவணபவன் ஓனர் இருக்காரு, சரண ராஜகோபால் ஜெயிலுக்கு போனதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து jayalalitha தான்.
ம். ராஜகோபாலர்.
அந்த வழக்கை வந்து சிறப்பு வழக்கா விசாரிச்சு தகுந்த நீதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக அந்த ஜீவிதாவை கூப்பிட்டு பேசினாங்க. அதன் பிறகுதான் ராஜகோபால் வந்து ஜெயிலுக்கு போறாரு.
ஆமா.
அப்ப பெண்கள் மேல ஒரு கரிசனங்கிறனால jayalalitha மேல பெண் தமிழ்நாட்டு பெண்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை வந்து இருந்து கலைஞர் அதை எதிர்பார்க்கல. இவ்வளவு பெரிய கிரேஸ் வந்து jayalalithaக்கு உருவாகும்னு சொல்லிட்டு கலைஞர் எதிர்பார்க்கல.
ம்.
சர்வசாதாரண. ரெண்டாவது வந்து நம்ம சொல்ற மாதிரி திமுகல நீங்க எது பண்ணாலும் அது மிஞ்சி வந்துருவாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஊழலே பண்ணாலும் அது தெரியாம பண்ணுவாங்க, இல்ல தெரிஞ்சதுனாலும் அதை வந்து அதை கடந்து போறதுக்கு அதோட பெரிய ஏதாவது ஊழல் பண்ணி இந்த சின்ன ஊழலை வந்து மறைச்சிருவாங்க. சின்ன ஆமா, சின்ன கோடு பக்கத்துல பெரிய கோடு.
விவேகானந்தர் மலைக்கே திருவள்ளுவர் சோடு.
அந்த டாக்டிக்ஸ் அண்ட் டெக்னிக்கும் அப்போ புதுசா வந்து jayalalithaக்கும் தெரியல, கூட இருந்த சசிகலாவுக்குமே வந்து தெரியல. அந்த நேரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கனிமொழி நேரடியாவே வந்து என்ன சொல்றாங்க, இவரை கலைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போக சொல்றாங்க. ஹாஸ்பிட்டலும் கூட்டு போகும்போது ஸ்ட்ரைட்டா வந்து மத்திய சிறைக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்ப கனிமொழி அந்த இடத்துல சொல்றாங்க, சசிகலாலாம் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போக சொன்னா நேரடியாக அப்போலோ கூட்டின்னு போறாங்க, எங்களை அப்பாவை மட்டும் நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போறீங்க, எந்த வாய்ப்பையும் கொடுக்காதீங்கன்னு சொல்லியாச்சு.
ஆ.
jayalalitha வந்து கலைஞருக்கு எந்த வாய்ப்பையும் நீங்க கொடுக்காதீங்க, நான் பட்ட கஷ்டத்தை வந்து கலைஞர் வந்து படணும். ரெண்டாவது அங்க மத்திய சிறையில ஒரு நிக்க கீழே அமர்ந்ததுக்கான இன்னொரு காரணம் வந்து அங்க நேரடியாக வேலூர் சிறைக்கு எடுத்துட்டு போறதா சொல்றாங்க. கைது பண்ணது வந்து வெள்ளிக்கிழமை, அப்ப சனி ஞாயிறு வந்து லீவு, நிச்சயம் வந்து பெயிலே கொடுக்க கூடாது. இது ரெண்டாவது வந்து ஒரு தனிநபரா இருந்தா இவருக்கு பெயில் கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அசோக்கே வந்து நான் நீதிபதி அசோக் கேட்கிறாருங்க, இது புலனாய்வு பண்ணீங்களா, இந்த வழக்குல வந்து எவ்வளவு குற்றப்பத்திரிகை நீங்க தாக்கல் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு எவிடன்ஸ் எவிடன்ஸ் மெட்டீரியல் என்ன இருக்குன்னு கேட்டா அது நிறைய கட்டுக்கட்டா இருக்கு ஐயா, அதை எடுத்துட்டு வர முடியல எங்களால. அப்ப நீங்க எப்படி விசாரணை பண்ணீங்க?
ம்.
இல்லையா போதுமான நேரம் இருக்கு, அதனாலதான் தடுப்பு காவல வச்சா வந்து இவங்க வெளியே விட்டா இவங்க விசாரணை இதை வந்து கலைச்சிருவாங்க. ஆட்சியில யார் இருக்கா?
ம்.
jayalalitha இருக்காங்க. கலைச்சிருவாங்கன்னா அப்படி எப்படி கலைப்பாங்கன்னு கேட்கறாங்க. வேற வழி கிடையாது, நீதிபதிக்கு அந்த அழுத்தம் இருக்கும், நிச்சயமா வந்து கைது பண்ணி பெயில்லாம் கிடையாதுங்க போங்கன்னு சொல்லிட்டு இது இது ஹாலிடே கோர்ட், இங்க வந்து உங்களுக்கு வந்து இது கொடுக்க முடியாது, நீங்க ட்ரையல் கோர்ட்ல போயிட்டு நீங்க வந்து பெயில் வாங்கிக்கன்னு சொல்லிட்டு கலைஞரை தூக்கி போட்டுறாங்க.
ம்.
அஞ்சு நாள் வந்து கலைஞர் இருந்தாரு. ஸ்டாலின் இருக்கிற முப்பது நாள் வந்து ஜெயிலில் இருந்தார்.
அப்பயா?
ஆமாமா, அப்ப முப்பது நாள் இருந்தார் ஜெயிலில் ஸ்டாலின்.
இப்போ
மதுரை மத்திய சிறையில வந்து முப்பது நாள் ஸ்டாலின் ஜெயிலில் இருந்தாரு அந்த காலகட்டத்தில்.
ஆ. இப்போ இன்னொரு என்னன்னா, இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் கலைஞர் அப்படிங்கிறவர் ஒரு ஃபாதர் ஆஃப் கரப்ஷன். அவர் ஒரு ஒரு முறையும் அவர் பிறந்தநாள் வரும்போதெல்லாம் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் கரப்ஷனுடைய பிறந்தநாள், ஊழலினுடைய ஊற்றுக்கண் தான் கலைஞர் அப்படிம்பாங்க. இவ ஒரு தமிழ்நாட்டை சீரழிச்சதில் கலைஞர் ஒரு பெரிய பங்கு இருக்குது இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. கலைஞர் அப்படிங்கிறவர் அவர் ஒரு ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்லுவது சரியா, இல்லை ஊழல் பெருச்சாலி கலைஞர் அப்படின்றது சரியா?
இல்ல
நவீன தமிழ்நாட்டை ஒரு சீரழிவு கொண்டு போனது ஒரு கலைஞரா?
இதுல வந்து நமக்கு திமுகன்ற கட்சி மேல நமக்கு வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. பல்வேறு ஊழல் வழக்குகள்ல பல்வேறு அதிகார வரம்புல மீறல்ல இருந்து அடியாட்களை கொண்டு வந்து நிலபகரிப்புல இருந்து எல்லாத்துலேயும் வந்து டிப்ளமேட் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து திமுக. இதுல நம்மளுக்கு மாற்று கருத்தே வந்து கிடையாது. ஆனா கலைஞர் இந்த தனிநபரோட சிந்தனை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவே முடியாது. இன்னைக்கு நம்ம வந்து இலவச பயண பஸ் பாஸ் வந்து மாணவர்களுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், ஆதி திராவிடர்களுக்கான விடுதி கட்டணதா இருக்கட்டும், இன்னைக்கு சென்னையில இருக்கிற டைடல் பார்க்கு கட்டணதா இருக்கட்டும், இலவச சைக்கிள் கொடுக்குற திட்டமா இருக்கட்டும், இல்லை வந்து மதிய உணவு வந்து ஊட்டச்சத்தா மாத்தினதா இருக்கட்டும். ரெண்டாவது தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட் ரெண்டு கப்பல் இருந்தது தமிழ்நாட்டுக்கு. இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டு கப்பல் இருந்தது. எதுக்குன்னா நெய்வேலி நிலக்கரிக்கு வந்து அதிகமான கொள்முதல் வந்து பண்றதுல வந்து பெரிய செலவு வந்து கப்பலுக்கு தான் போகுது. அப்ப ரெண்டு கப்பல் வந்து தமிழ்நாட்டுல இருந்து காமராஜ் பேர்ல ஒன்று, அண்ணா பேர்ல வந்து ரெண்டு கப்பல் வந்து அந்த நேரத்துல வந்து ஓடிட்டு இருந்தது.
ம்.
அப்ப கட்டுமானமா பாத்தீங்கன்னா தமிழ்நாடை வந்து கட்டமைச்சிருக்காரு கலைஞர். அதுல நீங்க வந்து மாற்று கருத்தே வந்து சொல்ல முடியாது.
அதனால தான் கட்டுமரம்னு பேரா?
கட்டுமரம்னு நீங்க வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மிதக்கிறாரு இல்லைங்களா, கடலிலே தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமா மிதக்கிறேன், என் வேறு எது பயணம் செய்யலைன்றாருல.
<laughs>
அந்த மாதிரி எல்லாரும் எது பயணம் செஞ்சாங்க. தனிநபரா கலைஞர் அவரோட அந்த சிந்தனை அதெல்லாமே நீங்க வந்து குறைச்செல்லாம் வந்து மதிப்பிட முடியாது. ஊழலா நீங்க பாத்தீங்கன்னா கலைஞரை நீங்க மிஞ்சறதுக்கும் வந்து உங்களுக்கு ஆள் கிடையாது. ஏங்க ரெண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி உண்மையா இல்லையான்னு தெரியாது.
ம்.
ஆனா அந்த வழக்கோட தீர்ப்பு என்னாச்சுங்க?
ம். ம்.
சர்க்காரியா கமிஷனோட தீர்ப்பு என்னாச்சு?
ம்.
ஊழல் நடந்திருக்கு, அது விஞ்ஞானபூர்வமான ஊழல்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது, இது வரைக்கும் எந்த திமுக அமைச்சர் மேலேயோ இல்லை எந்த திமுக எம்எல்ஏ மேலேயோ இல்லை எந்த திமுக காரங்க மேலேயோ போட்ட எந்த வழக்கு கன்விக்ஷன் ஆயிருக்கு, தண்டனை கிடைச்சிருக்கு. jayalalithaக்கு ரெண்டு தடவை தண்டனை கிடைக்குது.
ம்.
jayalalitha மூணு தடவை சிறை போறாங்க. இங்க இருந்து போகும். இப்பயும் jayalalitha வந்து ஏ ஒன் குற்றவாளி தான். இறந்ததுனால அவங்களுக்கு புனித பிம்பம் வந்து கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. திமுகல எந்த அமைச்சர் மேல உங்களுக்கு வந்து கன்விக்ஷன் ஆயிருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நிரூபிக்கப்படலைங்கிறதுல அவங்க செய்யலன்னு சொல்லிட முடியுமா?
ஏங்க நீங்க ஜஸ்டிஸ் சிஸ்டம் நம்புறேன்றீங்க. இந்த கோ இந்த உலகத்திலேயே வந்து இந்த இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய சால சிறந்த திட்டமா நீங்க நம்புறதை வந்து நீதித்துறையை நம்புறங்கிறீங்க. நீதித்துறை விசாரிக்குது, நீதித்துறையோட ஏஜென்சியா புலனாய்வுத்துறை இருக்கு.
ம்.
புலனாய்வுத்துறை விசாரிச்சு தான் நீதிமன்றத்துல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டு விசாரணை முடிவுல வந்து விடுதலை ஆயிட்டா அதுக்கப்புறம் குற்றம் அதை நீதிமன்றத்தோட டிஸ்கிரிப்ஷன் பவர் தானேங்க.
ம்.
நீதிமன்றம் சொல்லிட்ட பிறகு நீங்க எப்படி விடுதலை ஆயிட்ட பிறகு உங்களுக்கு கான்ஸ்டியூஷனே நீங்க வந்து நிரபராதி தானே சொல்லுது. பண் அதாவது பண்ணாங்கன்றது வேற, நிரூபிக்கணும்ல.
ம். ம்.
நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்க இருக்கு? நிரூபிக்கிற தவறு யாரு? jayalalithaa ஆட்சியில் இருந்தாங்களே நிரூபிச்சிருக்கணும்ல.
ம்.
இதே கலைஞர் போட்ட, ஏன்னா என்ன இதுல பிரச்சனைனா jayalalitha போடுற எல்லா வழக்கும் அவசரத்திலையும் ஆத்திரத்திலையும் போட்ட வழக்கு.
ம்.
பழி வாங்கணும், எப்படியாவது வந்து இவங்களோட பதவி போகணும், இவங்க இதெல்லாம் வந்து நம்ம நம்மளை வந்து நினைச்சு கூட இவங்க பார்க்க கூடாது, நம்ம ஒரு உயர்ந்த அதிகார இடத்துல இருக்கோம், நம்மளை பார்த்தாலே இவங்க அஞ்சுணுன்ற அதுல போட்ட வழக்கு.
ம்.
கலைஞர் போட்ட எல்லா வழக்கும் நிதானமா போட்ட வழக்கு. கலைஞர் போட்ட எல்லா வழக்குலையும் வந்து jayalalitha வந்து கன்விக்ஷன் ஆகிறாங்க.
இல்ல, அது சுப்பிரமணிய சாமி போட்டது தானே தொண்ணூத்தி ஆறு.
சொன்னது சொன்னது யாருங்க? சுப்பிரமணிய சாமி யாருங்க?
ஆ.
கலைஞர் சொன்னதுனால வந்து வழக்கு. அந்த நேரத்துல யாரையுமே வந்து அவங்க ஏத்துக்கலைங்க. அந்த நேரத்துல வந்து அவங்க மன்னார்குடி மாஃபியான்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாமே வந்து jayalalithaவை சுத்தி ஒரு ஒரு பெரிய அமைப்பை உருவாக்கிட்டாங்க.
ம்.
jayalalithaன்ற பிம்பம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா வந்து கிடையாதுங்க. ஏன்னா இதே நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க ஜெயிச்ச பிறகு ஒரு மிகப்பெரிய சக்தியா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த தேர்தலில் வந்து இந்தியாவிலே மூணாவது இடம், முப்பத்தெட்டு ஒரே சின்னத்துல ஜெயிச்ச கட்சியில இந்தியால மூணாவது இடம் வந்து பிஜேபி, காங்கிரஸ்க்கு அடுத்த மூணாவது கட்சி வந்து admk.
ம். ம்.
ஒரு மிகப்பெரிய சக்தியா வந்து உருவாகிறாங்க.
ம். ம்.
jayalalitha அப்படிதான், அவங்கள நீங்க வந்து மாத்தலாம் முடியாது.
ம்.
நான் இப்படிதாங்கிறதுல தெளிவா இருந்தாங்க.
ம்.
சரி, கலைஞர் வந்து அண்ணா கூட, கலைஞர் காமராஜர் கூட, இப்ப mgr கூட எல்லாம் சண்டை போட்டு லாஸ்டா வந்து jayalalitha கூடயும் சண்டை போட்டு முடிச்சிட்டாரு அவரோட வாழ்க்கையுமே.
இல்லை, இன்னொன்று க கலைஞரை பொறுத்தவரை இன்னொரு முக்கியமான ஒன்று வைக்கப்படுறது என்னன்னா, ஈழ போராட்டத்தில் தமிழ் அந்த போரை வேடிக்கை பார்த்தவர் கலைஞர். அந்த இன அந்த இனப்படுகொலைக்கு தடுக்க வாய்ப்பு இருந்தும் தடுக்க தவறியவர். பதவிக்காக தன்னுடைய அதாவது தமிழ் தமிழீழத்தை வந்து அந்த இனஅழிப்பை வந்து வேடிக்கை பார்த்தவர் அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படுது. அன்னைக்கு கலைஞர் அந்த போரை நடத்துவதற்கு, போரை தடுப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தும் அதை வேடிக்கை பார்த்தாரா?
இல்ல, இதுல நீங்க ரொம்ப தெளிவாவே நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடுங்கிறது இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம். கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் தமிழ்நாடு இந்தியாக்குள்ள இருக்க ஒரு மாநிலம். தமிழ்நாட்டுக்குன்னு வெளியுறவு கொள்கைன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவோட வெளியுறவு கொள்கை தான் வந்து தமிழ்நாட்டோட வெளியுறவு கொள்கை. ரெண்டாவது, ரெண்டு முறை வந்து ஆட்சியை பறி கொடுத்திருக்காரு கலைஞர். தொண்ணூத்தி ரெண்டுல ராஜீவ்காந்தி இறந்த பிறகு ஆட்சியை பறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை வந்து ஆட்சியை பறி கொடுத்துருக்காரு. இதே ஈழ பிரச்சனைக்காக தான் அந்த ஆட்சியை வந்து போயிருக்கு. கலைஞரால் அதிகபட்சமா என்ன பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்தியாவுக்கான ஒரு வெளியுறவு கொள்கை இருக்கு. இந்தியா அந்த வெளியுறவு கொள்கை வந்து எதை சார்ந்து இருக்குன்னா மற்ற நாடுகளை சார்ந்து தான் அதோட வெளியுறவு கொள்கையை வந்து கட்டமைப்போம். இப்ப இந்தியா வந்து ஸ்ரீலங்காவுக்கு உதவல அப்படின்னா நான் பாகிஸ்தான் கிட்ட வந்து உதவி வாங்கிக்கிறேன், சீனா கிட்ட வந்து உதவி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு பாகி ஸ்ரீலங்கா சொல்லும் போது இந்தியாவோட வெளியுறவு கொள்கை என்ன ஆகும்? ரெண்டு நாடுகளை வந்து எதிர்த்து நிற்கிற வேண்டிய தேவை இருக்கும். அப்ப டிப்ளமேசியா என்ன பண்றாங்க? இரண்டாவது, அங்க விடுதலை புலிகளா இருக்கட்டும் இல்ல மற்ற ஆயுத குழுக்களா இருக்கட்டும், உருவாக்குனது யாரு, அழிச்சது யாரு? காரணம் என்ன? அங்க விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? ரெண்டாவது, விடுதலை புலிகள் தமிழ்நாட்டுல வந்து ஆயுத பயிற்சி எடுத்ததற்கான தேவை என்ன இருக்கு? எப்படி இந்தியாவுக்கு தெரியாம இங்க வந்து திருட்டுத்தனமா பயிற்சி எடுத்துட்டு போனாங்களா?
ம்.
இல்ல இந்தியால இருந்து போற எந்த பொருளும் வந்து இந்திய ராணுவத்துக்கோ இல்ல இந்திய உளவு அமைப்புக்கோ தெரியாம இங்க இருந்து போச்சுங்களா?
இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் ஹிஸ்டரி, நீங்க வரலாறு வரலாறு.
ஹிஸ்டரி கிடையாது. இல்ல, இந்த வரலாறுக்கே அதனோட தொடர்ச்சி தான் நான் சொல்றேன்.
ஆ.
அப்போ இப்படியா இருக்க சமயத்துல கலைஞர்ன்ற கட்சி மாநில கட்சியால என்ன பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டாவது, இப்ப ஸ்டேட் பாலிசி.
இல்ல, போரை தடுக்க முடியாது. நீங்க சொல்ற அதிகாரப்படி பார்த்தா போரை தடுக்க முடியாது.
ஆமா,
ஆனால் அந்த ஈழ இன அழிப்பு போராட்டத்துக்கு எதிராக தமிழ்நாட்டிற்கு நடக்கக்கூடிய போராட்டத்தை ஒடுக்கினவர் கலைஞர் தானே.
ஏங்க ஸ்டேட் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இப்ப நான் உங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்டேட்டை வந்து உன்னை பாத்துக்க சொல்லின்னு சொல்றாங்க. இந்தியா யூனியன் பவர் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்டேட்டை நீ பாத்துக்க, உன்னை வந்து நான் வச்சிருக்கேன்னு தான் சொல்லுது.
இப்ப இந்த மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்க வேண்டிய ஒரு முதலமைச்சருடைய கருணை இல்லையா?
நீ கான்ஸ்டிடியூஷனா உருவாயிட்டு நீங்க கான்ஸ்டிடியூஷனை பிரேக் பண்ணிட்டு வெளியே வர முடியுங்களா சொல்லுங்க? நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல வந்து நீங்க எம்எல்ஏவா பொறுப்பா இருக்கும் போதோ இல்லைன்னா வந்து சிஎம்ஆ பொறுப்பு இருக்கும் போதோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறாம மீறாத நான் நடப்பேன்னு தான் நீங்க சொல்றீங்க.
ம்.
நீங்க மீறினீங்கன்னா உங்களோட ஆட்சி கலையில, அதுக்காக தானே ஒரு கவர்னர் இங்க வச்சிருக்காங்க.
ம். இல்ல, அதுதான் காரணமா அன்னைக்கு பதவியில இருந்ததோ அல்லது கனிமொழி அவர்களுடைய ஆராசா அவர்களுடைய அந்த வழக்கு ஒரு காரணமா?
வழக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துப்பாங்க. நீங்க என்ன பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த காரணம் தான் இந்த இன அழிப்புக்கான போராட்டத்தை ஒடுக்குனாரா?
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி இல்ல அப்படி கலைஞர் வந்து அப்படி ஒரு காரணமா இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல வந்து கலைஞர் தான் வந்து ஆட்சியில இருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டமா இருந்தும் சரி, தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி காலகட்டம் தான். அந்த நேரத்துல அங்க வந்து கட்டுநாயக்கா விமான தளத்தை அடிக்கிறாங்க, அனுராதாபுரம் விமான தளத்தை அடிக்கிறாங்க, எல்லா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஈழத்துல வந்து வெற்றிகரமா வந்து நடக்குது. அப்ப கலைஞர் ஆட்சியில நடந்தது தானே? அப்ப நடக்கலன்னு நீங்க சொல்ல முடியுமா? கலைஞர் ஆட்சியில வந்து இங்க வந்து ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்குமான போக்குவரத்தை வந்து கலைஞர் வந்து கண்டுக்காம விட்டது உண்மை தானே? மாநில அளவுல வந்து போக்குவரத்தை வந்து கண்டுக்காம விட்டது உண்மை தானே? இதெல்லாம் நடந்து தானே. ஸ்டேட் பாலிசியில வந்து நீங்க வந்து தலையிடவே முடியாதுங்க. நீங்க வந்து நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, தமிழ்நாடு ஏதோ தனி நாடா இருக்குன்னு சொல்லிட்டு, நீங்க கான்ஸ்டியூஷனா பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கு. நீங்க அதை மீறதுக்கு எப்படி முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த சமயத்துல இங்கேருந்து மத்திய அமைச்சர் பதவி கேட்டு டெல்லி ஓடலையா கலைஞர்?
எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்ச பிறகு தானே தேர்தல் வருது.
அந்த போர் நடக்கக்கூடிய சமயங்கள்ல. ஆமா, ஆமா.
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, தேர்தல் முடிஞ்ச, போர் போர் முடிஞ்ச பிறகு தானே எலெக்ஷனே வருது உங்களுக்கு.
எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஒன்பது சமயங்கள்லயே.
போர் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டுல தானே கலைஞரை ஜெயிக்கிறாருங்க.
ம்.
ஒருவேளை தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உணர்வோட ஓட்டு போட்டா கலைஞருக்கு ஓட்டு போட்டுக்கூடாது. இப்ப இருக்கிற நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து இலை மலர்ந்தால் ஈழை மலரும் சொன்னார்ல, எங்க மலர்ந்துச்சு இலை?
ஓ!
இலை ஏன் மலரல அந்த டைம்ல?
ம்.
அப்ப அது பார்க்கணும் இல்லைங்க. ரெண்டாவது, ஈழத்தமிழர்ன்றது போருங்கிறது நம்மளோட தமிழ் பேசுற மக்களை தவிர அவங்களோட அரசியலும் நம்ம அரசியலும் ஒண்ணு கிடையாது. தமிழ்நாட்டோட எந்த அரசியலும் வந்து அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன தொடர்பு இருக்கு நீங்க சொல்லுங்க.
ம்.
இன்னைக்கு நடக்கிற அங்க நடக்கிற கிழக்கு மாகாணமோ இல்ல வடக்கு மாகாணத்துல அரசியல் என்னன்னு இங்க எத்தனை பேருக்கு வந்து தெரியும் சொல்லுங்க. இல்ல அங்க இருக்க மலையக தமிழர்களோட மக்களோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு சொல்லுங்க. இல்ல அங்க இருக்க இஸ்லாமிய தமிழர்களோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு சொல்லுங்க. அங்க எப்படி எந்த முறையில வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
ஏதாவது இங்க இருக்க அங்க இருக்க அரசியல் இங்க யாருக்காவது தெரியுமா? அங்க வந்து ஒரு ஹீரோ வர்ஷிப் தேவைப்பட்டுச்சு.
ம். ம்.
தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழுல இருந்து ஒரு தனி நாடா ஆயிடும், அண்ணா வந்து தனி நாடா பிரிச்சு கொடுத்துருவாருன்னு நினைச்சாங்க, நடக்கல. பக்கத்துல ஒரு தனி நாடு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இங்கெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், அவ்வளவுதானே.
ம். ம்.
இந்தியாவோட கான்ஸ்டியூஷனை ஒரு வேளை நீங்க மாத்துறீங்க அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெளியுறவு கொள்கை இருக்கு அப்படின்னா பண்ணலாம்.
ம்.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, சீமானே இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் பிரகாரம் தான் நடக்கணும். நீ சட்ட ஒழுங்கு சரியா இல்லைன்னா வந்து இமீடியட்டா வந்து எமர்ஜென்சி எடுத்துன்னு வரதான் கவர்னர் வச்சிருக்காங்க இங்க. அதை மறுக்க முடியுமான்னு பாருங்க. கான்ஸ்டியூஷன் பிரகாரம் காவல்துறை வந்து காவல்துறையோட வேலையை போயிட்டு அங்க எல்லோண்டோ வந்து பாக்குறது தான் காவல்துறையோட வேலை.
ம்.
காவல்துறை நேரடியாக போய் நாங்கள் அடிக்கணும்னு தேவை கிடையாது. ஒருவேளை காவல்துறை வந்து அங்க சட்ட ஒழுங்கை சீரமைக்கலைன்னா அது யாரை பாதிக்கும்னா நேரடியாக வந்து ஆட்சியை பாதிக்கும். ஆட்சி யார் கையில இருக்குன்னா வந்து கவர்னர் கையில இருக்கு.
ம்.
நம்ம நினைக்கிறோம் நம்ம ஓட்டு போட்டு வந்து இங்க சிஎம் தேர்ந்தெடுத்துன்னு. ஃபுல் சென்ட்ரல் கிட்ட தான் வந்து மொத்த ஆட்சியுமே வந்து கான்ஸ்டியூஷன் பிரகாரம் மொத்த ஆட்சியுமே இந்தியாவோட எல்லா மாநிலங்களோட ஆட்சியுமே சுப்ரீமசி பவர் யாருன்னு கேட்டா வந்து யூனியன் கவர்மெண்ட் தான்.
இப்ப நிறைவா நான் கேட்க வர்றது, கலைஞர் கருணாநிதி பொறுத்தவரையில தமிழ்நாட்டினுடைய தியாகியா துரோகியா?
தலைவருங்க, அவ்வளவுதான். தியாகியும் துரோகின்லாம் சொல்ல முடியாது. நீங்க அரசியல் அப்படி வந்து நம்ம பேச முடியாது.
ஆ.
அவர் தமிழ்நாட்டுக்கோட ஒரு கட்சி தலைவர். தமிழ்நாட்டுல வந்து சிஎம்மா ஒரு இந்திய கான்ஸ்டியூஷன் பிரகாரம் வேலை செஞ்சு முதலமைச்சராக வேலை செஞ்சதுனால அவரால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாரு.
ம்.
தமிழ்நாட்டுல அவர் அவர் ஒரு பவர், அவ்வளவுதான். இப்ப மோடி அரசுன்றாங்களே, அது மோடி அரசுலாம் கிடையாது, Indian government, Tamil Nadu state government, அவ்வளவுதான். அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல அவர் சர்வ் பண்ணிட்டு போயிருக்காரு. அவரோட பீரியட்ல வந்து நாலு நாலு டைம் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டு அவர் வந்து சர்வ் பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால வந்து கலைஞர் தான் தமிழ்நாடை மாத்தினாரான்னு கிடையாது.
ம். ம்.
தமிழ்நாடு கலைஞர் இல்லாலும் தமிழ்நாடு மாறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து உருவாயிட்டே தான் இருக்கும். ஏன்னா வெளியே வந்து நீங்க பாத்தீங்கன்னா பொருளாதார கொள்கை எல்லா நாடுகளும் மாறிட்டே இருக்கு, எல்லா நாட்டிலும் குளோபலைசேஷன் நடந்துட்டே இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து இங்க வந்து அதுக்கான சூழல் இந்தியால இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
நிலம் வளம் எல்லா வளமும் இங்க இருக்கிறதுனால இது மாறும். கலைஞர் அந்த சர்வ் பண்ண ஆட்சி காலத்துல அவர் கொஞ்சம் எடுத்துக்கினார், அவ்வளவுதான்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.